மார்னிங் டிஃபன் தோசையும் வடகறியும் சாப்பிட்டுட்டனால லஞ்சுக்கு மட்டும் தான் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணணும். என்ன ப்ரிப்பேர் பண்ண போகிறேன்னா, நண்டும் சீலா மீனும் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் காலி ஆயிடுச்சு. நண்டு தொக்குக்கு எப்பயுமே நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு தான் செய்வேன் கொஞ்சம் அதிகமாக. அதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாமேன்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் அரைச்சி பாக்ஸில் வச்சுக்கிட்டேன். கொஞ்சமாக தான் அரைச்சேன், காலி ஆகிட்ட அப்புறம் மறுபடியும் அரைச்சிக்கலாம் அப்படின்ட்டு. ஜாடியிலலாம் கொஞ்சம் உப்பு காலி ஆகிட்டனால அதெல்லாம் நேற்று தான் க்ராசரி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஃபுல் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். மீன் குழம்பு நல்லா கொதிச்சிட்டனால மீனும் உள்ளே போட்டுட்டு சிம்மில் தான் வச்சுருக்கேன், கொஞ்சம் வேகட்டும் அப்படின்றதுனால. இப்போ வந்து நண்டு தொக்கு தான் ரெடி பண்ணியிருந்தேன். பாப்பாவுக்கு ரொம்பவே பிடிக்கும் நண்டு. ஸோ அதனால் நாங்கள் மார்க்கெட் போனோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நண்டு வாங்கிட்டு தான் வருவோம். நண்டு தொக்கு சூப்பராகவே இருந்துச்சு இன்றைக்கி, டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்தது. இன்றைக்கி லஞ்சுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா சீலா மீன் குழம்பு, மீன் வறுத்துட்டேன், நண்டு தொக்கு தான் இன்றைக்கி. இதுதான் ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிச்சன் கவுண்டர் டாப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டேன், அதோட நீச்சல் ஸ்மெல் வருதுன்ட்டு. Subscribe for more videos. Bye.